Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, காத்திருந்து சோர்ந்து போன உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நெடுங்காலமாக காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை அது உங்கள் தேவைகள் நிறைவேறப்படணும் அப்படின்னு நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் என் தேவைகளை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, காத்திருந்து சோர்ந்து போன உனக்கு ஒரு புதிய அதிசயத்தை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆமீன், ஹல்லேலூயா. காத்திருந்து சோர்ந்து போய் கவலையோட இருக்கிற உங்களுக்கு ஒரு பலனை கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு சத்துவத்தை பெருக பண்ண போகிறார். சோர்வு, ஏதாவது ஒரு காரியங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வெகு காலமாக நம்ம விரும்புவோம். அந்த விருப்பங்கள் நிறைவேறாமல் போகும்போது, கால தாமதம் ஆகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சோர்வுங்கிறது வாழ்க்கையில் வந்துடுது. ஒருவேளை உங்கள் தேவைகள் ஒரு தொழிலை குறித்து தேவையாக இருக்கலாம். அதாவது ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு காத்திருப்பு. ஆண்டவர் சமூகத்தில் ஏசப்பா என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்துக்கு பதில் வராமல் சோர்ந்து போய் இருக்கலாம். இல்லைன்னா கற்பத்தின் கனி, என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் நிறைவேறி பல வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு ஒரு கற்பத்தின் கனி வாய்க்கவில்லையே, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு கற்பத்தின் கனி வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் வெகு காலமாக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு வேணும், எப்படியாவது இந்த வருடத்திலேயாவது நான் சொந்த வீட்டில் போய் குடியேறணும், அதுக்காக ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். என்னுடைய வியாதி என்னிலிருந்து நீங்கி போகணும், எத்தனை வருடமாகவோ நான் வியாதியில் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறேனே, என் வியாதி என்னிலிருந்து நீங்கி போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுட்டு இருக்கலாம். திருமண காரியங்களுக்காக எனக்கு நல்ல ஏற்ற ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லி காத்திருந்து ஜெபிக்கலாம். இப்படி ஏதோ ஒரு தேவைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் வெகு காலமாக காத்திருந்து நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் நெடு நாட்களாக காத்திருந்து ஜெபித்த ஜெபத்திற்குரிய பதிலை வெகு சீக்கிரமாகவே தந்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ பைபிளில் நம்ம பார்க்கும்போது ஆப்ரஹாம் ஆப்ரஹாமை ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி குழந்தை செல்வத்தை தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறாரு. ஆனால் ஆப்ரஹாமுக்கு குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் அவருடைய வயது முதிர்ந்த பிறகுதான் கொடுக்குறாரு. இந்த ஆப்ரஹாம் எத்தனை வருடங்களோ காத்திருந்திருப்பாரு. கண்டிப்பாக ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட ஆப்ரஹாம் காத்திருந்ததுனால ஆண்டவர் ஆப்ரஹாமுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு. கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறாரு. உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஏதாவது ஒரு வாக்கு தத்தம் தந்திருக்கிறாருன்னா அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையாக விசுவாசத்தோட காத்திருக்கும் போது கண்டிப்பாக ஆண்டவர் தந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவாங்க. வாக்கு தந்தம் தத்தம் தந்தவர் வாக்கு மாறாதவர். அவர் தந்த வாக்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். ஒருவேளை அது நாட்கள் பிந்தி போயிட்டு இருக்கலாம், ஆனால் அது வந்து நடக்காம மட்டும் இருக்காது. ஹாமீன், ஹல்லேலூயா. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு வாக்கு ஆண்டவர் நமக்கு தாராருன்னா அந்த வாக்கு தத்தம் நிறைவேறணுங்கிற விசுவாசம் கொஞ்ச நாள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட கொஞ்ச நாள் லேட் ஆச்சுன்னா நமக்குள்ள ஒரு அவ்விசுவாசம் வந்துடுது. அப்போ இப்படி அவ்விசுவாசம் வரும்போது அங்கே வாக்கு தத்தம் நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, இல்லைன்னா நடக்காமே போகுது. அதனால ஆண்டவர் தந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார், அவர் கைவிட மாட்டார் அப்படின்னு நம்ம விசுவாசத்தோட காத்திருக்கும் போது நம்ம வாக்கு தத்தங்கள் நிறைவேறுது. நம்ம காத்திருப்பு வீணா போவதில்லை. இன்னைக்கு நீங்க காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் ஒரு புது பலனை தந்து கழுகை போல செட்டைகளை அடித்து நீங்க உயர எழும்ப போறீங்க.
வாழ்க்கையில் எதுவுமே நடக்காத பட்சத்தில் ஒரு மன விரக்தியில், ஒரு சோர்வில், ஒரு வாழ்க்கை குறித்த ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லாமல் சோர்ந்து போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் சோர்வை நீக்கி புது பலனை தந்து வாழ்க்கையில் ஒரு செழிப்பான பாதையில் உங்களை நடத்தி செல்ல ஆண்டவர் விரும்புகிறாரு, ஆயத்தமாகிறாரு. அவருடைய கரத்துக்கு நீங்கள் உங்கள் கரத்தை கொடுங்க. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னை நடத்தி செல்லுங்க அப்படின்னு சொல்லி முழு மனதோடு அவரை விசுவாசிச்சுட்டு அவருக்காக காத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அந்த காத்திருப்பு வீணாக போவதில்லை. ஒரு இடத்துக்கு போகணுன்னா பஸ்ஸுக்காக அது சொன்ன டைமில் வரலனாலும் லேட்டானாலும் சில டைம் வந்து காத்திருக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்மளை உருவாக்கி இந்த உலகத்தையும் படைச்சிருக்கிற ஆண்டவருக்கு காத்திருந்து ஜபிக்கிற ஜபத்துக்கு ஏதோ சோர்வு வந்துடுது. அப்போ ஒரு சாதாரண ஒரு பஸ் வரலன்னு சொல்லி காத்திருக்க தெரிஞ்ச நமக்கு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க சோர்வடைஞ்சு போயிடுறோம். கா தன்னாலே அவ்விசுவாசத்தில் காத்திருந்து என்ன பிரயோஜனம், இத்தனை வருஷம் ஆகுது எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சில தேவனுடைய பிள்ளைகளே பேசுகிறத நான் கேட்டிருக்கிறேன். காத்திருக்கிற வைக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தரமான ஒன்றை நமக்கு தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தமே தவிர அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தந்து தந்தாருன்னா நீங்கள் அதுக்காக காத்திருந்து ஜெபிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் நிறைவேறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்கள் காத்திருப்பு வீணாக போவதில்லை. காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வார், அற்புதத்தை செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில காத்திருக்கிற காரியங்கள் அப்பா, சோர்ந்து போயிருக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை அப்பா நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கடன் பாரங்கள், வேதனைகள் அனைத்தும் மாறி அப்பா மகிழ்ச்சியும் சந்தோஷமா நிலவ அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா, அதிசயம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.